அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஃபைஸா. இன்றைக்கி காயல் சமையல் பகுதியில் நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட், ரொம்ப குயிக்காக செய்யக்கூடியது. என்றைக்குமே பசங்களுக்கு கொஞ்சம் அட்ராக்டிவாக நம்ம கொடுத்தோம்னா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் ஒரே மாதிரி சாப்பிட்றத விரும்ப மாட்டாங்க. அதனால் நம்ம புதுசு புதுசாக செஞ்சு கொடுக்கும்போது அவங்க மனசு நிறையும், வயிறும் நிறையும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூப்பரான ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அந்த பிரேக்ஃபாஸ்ட்டை பார்க்குறதுக்கு முன்னாடி காயல் சமையல் பகுதியை முதலாக பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்டேட்ஸ் வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ இப்போ அந்த ரெசிபி எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் கடலை பருப்பு. இது கூட நீங்கள் வேர்க்கடலை அல்லது முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாம் கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். அடுப்பை சிம்லே வச்சிங்க. 2 பச்சை மிளகாய் பொடிசாக நறுக்குனது, ஒரு பல்லாரி வெங்காயம் அதுவும் பொடிசாக நறுக்குனது. இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. இதை நம்ம ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்குள்ளேயே ரெடி பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது. பசங்க பசிக்குதுன்னும் போதே நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். இது கூட கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள், பச்சை பட்டாணி, இது கொஞ்சம் நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். ஸோ அதை வந்து ஒரு உங்கள் தேவையான அளவுக்கு. இது கூட விருப்பப்பட்ட காய்கறிகள், கேரட்டோ அல்லது முட்டைக்கோஸ், உருளைக்கிழங்கு அதெல்லாம் கூட நீங்கள் எக்ஸ்ட்ராவாக சேர்க்குறத ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ கொஞ்சம் நல்ல பச்சை வாசனை மட்டும் போகட்டும். ஏற்கனவே நம்ம வதக்கிட்டோம், வேக வச்சிட்டோம். இருந்தாலும் ஒரு பச்சை பட்டாணியில் உள்ள ஒரு வாடை வரும். அது நம்ம எண்ணெயில் வதக்கும் போது அந்த ஸ்மெல் போயிடும். ஸோ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கார தேவைக்கு நம்ம இதில் சாம்பார் பவுடர் இதில் சேர்க்க போகிறோம். 1/2 டேபிள் ஸ்பூன் நான் சேர்க்குறேன். இது சாம்பார் பவுடர் சேர்க்கும்போது அதோட வாசனை கொஞ்சம் நல்ல டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா எப்போதும் நம்ம சாப்பிட்றத விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதுவும் சேர்த்துட்டு கொஞ்சம் உடனே ஃப்ரை பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம மெயினாக சேர்க்க போகிறது இதில் ப்ரெட். இப்போ நான் ப்ரௌன் ப்ரெட் எடுத்திருக்கேன். 4-5 ஸ்லைஸ் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பல்லாரி வெங்காயத்துக்கு ஒரு 4லேருந்து 5 வரைக்கும் உள்ள ஸ்லைஸை இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப ரிஸ்க் எடுக்கவே தேவையில்லை. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது தான் உங்களுக்கு. ஸோ ப்ரெட்டுனா சாண்ட்விச் தான் அப்படின்றது கிடையாது. குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய காய்கறிகள் சேர்த்து நம்ம விதம் விதமாக நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த குயிக்காக செய்யக்கூடிய இந்த ரெசிபியை நம்ம பார்த்துட்ருக்கோம். நம்ம ப்ரெட்டு சேர்த்த உடனே கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி இதில் விடுறேன். நிறைய விட்டிங்கன்னா அது ரொம்ப மிக்ஸ் ஆகிடும். அதனால் ரொம்ப நேரம் ப்ரெட்டை போட்டுட்டு தண்ணியும் ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா அது கொல கொலன்னு ஆகிடும். அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. சூடாக சர்வ் பண்ணுங்கள். சர்வ் பண்ணும்போது மேலே கொத்தமல்லி இலைகளை சுற்றி வர தூவிடுங்க. ரொம்ப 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 குயிக்காக செய்யக்கூடிய, ஜஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸ் கூட ஆகாது, அந்த அளவுக்கு குயிக்காக செஞ்சிடலாம். காலையிலையோ அல்லது ஈவினிங் டைம்லையோ உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த வீடியோ நிச்சயமாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது கூட எந்த ஒரு சைட் டிஷ்ஷும் தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். ஸோ சுவையான bread upma ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.